பட்டு எவ்வளோ அழகாக தூங்குது பாருமா. இல்லைம்மா, ரொம்ப நல்ல பிள்ளை பட்டு. சும்மா தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணுறாரு. இப்போ வந்து கடைக்கு போகிறேன்னு சொன்னால் உடனே எழுந்துப்பார். இல்லைம்மா? மித்ரா வா, கடைக்கு போகலாம். நான் சொல்லலை, தூங்க நீ அவனாவது தூங்குறதாவது. பட்டுமா, பட்டு கடைக்கு போகலாமா? போகலாமா? வாடி செல்லம், உட்கார், போகலாம் வா, போகலாம் வா, உட்கார் உட்கார் கண்ணு, போகலாமா? பட்டு நீ நான் அக்கா போகலாமாடி? சும்மா தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ண தானே. உட்காரு. என்ன எடுத்துட்டு வர போற? லீஷ் எடுக்க போறான் பாருமா. எவ்வளோ தெரியுது பாத்தியா அவனுக்கு? ம், லீஷ் எடுத்து மேலே வச்சுட்டான் வா. என்னடி எடுத்துட்டு வரான்? லீஷ் எடுத்து மேலே வச்சுட்டேன். இங்கே வா, உட்கார் உட்கார், போகலாம். இங்கே வா, இங்கே வந்து உட்கார். இங்கே வாடா கண்ணு, செல்ல கண்ணு. பட்டு இங்கே வா, நீ நல்ல பிள்ளை இல்லை, இங்கே வா. என்ன தேடுற? லீஷ் தேடுறாமா. போனா போயிடணும் அவனுக்கு கடைக்கு உடனே.